Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு கொண்ட கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது பிளாக் சென்னான்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ கருப்பு சுண்டலை வந்து நல்லா வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அது குக்கரில் எடுத்து போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து அஞ்சு விசில் விட்டு நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழஞ்சிர போகுது, அதனால் அஞ்சு விசில் விட்டிங்கன்னா நல்லா நெத்துப்பதமாக இருக்கும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், கால் கப் தேங்காய் துருவல், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கடலைப்பருப்பு வந்து செவந்து வரணும். இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. சுண்டல்லையே ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கு, அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குங்க. இப்போ நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வேக வச்ச கருப்பு கொண்ட கடலையை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கின உடனே நம்ம வேக வச்ச அந்த கொண்ட கடலையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கிளறி விடுங்க. ஒயிட் சென்னாவை விட கருப்பு சுண்டல் வந்து உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லது. ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. ஸோ ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி சுண்டல்லாம் எடுத்துக்கோங்க ஸ்நாக்ஸ்க்கு.
இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ கடைசியாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஸோ சும்மா தேங்காவை சேர்த்த உடனே ஒரு ரெண்டு கலரு கலரி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக வந்து மல்லித்தழை தூவி நம்ம வந்து எடுத்து பரிமாறிக்கலாம். சூப்பரான கருப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends.